சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் மூவாயிரத்தி ஐநூத்தி அஞ்சாவது செய்தி, அதுவும் வந்து திர்மிதியில பதிவாயிருக்கக்கூடிய சஹீஹானது. சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் திர்மிதியினுடைய மூவாயிரத்தி ஐநூத்தி அஞ்சாவது நபி மொழி சஹீஹானதான். அதுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நம்ம அடிக்கடி சொல்ற பிரார்த்தனை, அடிக்கடி சொல்ற பிரார்த்தனை ஏன் நாம் அடிக்கடி நம்ம சொல்றோம்டா, அதுல பலன் இருக்குது, உச்சாட்ட பலன் இருக்குது, எல்லாத்துலயும் இருக்குதுதான், ஆனா சிறப்பு வித்தியாசம் தானே. லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் மூவாயிரத்தி ஐநூத்தி அஞ்சு ஜாமி திர்மிதியில வரக்கூடியது. ஜாமி திர்மிதியில வரக்கூடிய செய்தி. ஜாமி சுனன் ரெண்டும் இருக்குது பேர். திர்மிதிக்கு ரெண்டு பேர், ஜாமின்னு சொல்லலாம், சுனன் திர்மிதின்னு சொல்லலாம், ஜாமி திர்மிதின்னு சொல்லலாம். அது மாதிரி ஜாமி சஹீஹ் லில் புகாரி என்ன சொல்லலாம். அது மாதிரி ஜாமி சஹீஹ் லில் முஸ் லி முஸ்லிம், அதுல கருத்து வேறுபாடு ஜாமி முஸ்லிம் சொல்றதுல. ஹைர். அப்ப இந்த செய்தி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இதை நம்ம ஒவ்வொரு நாள் அதிகமா ஓதி ஓதி வரலாம், அதிகமா ஓதி வரலாம். இதுல சிறப்பு என்ன தெரியுமா? யார் ஒரு மனிதன் இந்த துஆ ஓதிட்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பான். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதிட்டு நீ எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஆ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தாவத்து தின்னூன்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தாவத்து தின்னூன் அல்லாஹ் குர்ஆன் அப்படி அப்படிதான் சொல்றான். வதன்னூனி இذ ذهب முகாதிபன் ஃபதன்ன அல்லன் நக்திர் அலைஹி ஃபனாதா ஃபித் துலுமாத் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம். அல்லாஹ் அவருக்கு பதில் கொடுத்தான், அவரை கவலையில துக்கத்திலிருந்து பாதுகாத்தான். வக்கதாலிக்கு நுஞ்சில் முமீன், அப்படிதான் நாங்க முமீன்களை பாதுகாப்போம். நம்ம குர்துபி இதுக்கு எழுதுறாங்க, அல்லாஹ் முமீன்களை பாதுகாப்பேன்னு சொல்றான். இதுல ஒரு ஷரத்தா ஒரு நிபந்தனையா போடுறான். இதை ஓதுனா இதை ஓதுனா எங்களை பாதுகாப்பான் அல்லாஹ். ஒரு மூமின் அல்ல, மூமின் சமூகத்தை அல்லாஹ் பாதுகாப்பான். ஷரத்தா அல்லாஹ் அங்க போடுறான் என்பதை இமாம் குர்துபி வசன விளக்கமா சொல்றாங்க. அப்ப லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நீங்க இதை ஓதிட்டு எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். இதை நீங்க ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த நீங்க எந்த கவலையில அந்த டைம்ல இருக்கிறீங்களோ அந்த கவலை நிச்சயமா இல்லாம போகும். கண் கூடாக நம்ம பார்க்கலாம். நீங்க வேண்டாம் இதை ஓதி பாருங்க, நிச்சயமா போகும். நம்பிக்கையோட ஓதுங்க. ஏண்டா லா இலாஹ இல்லா அன்த் முதலாவது தௌஹீத், லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக் ரெண்டாவது தஸ்பீஹ், ரெண்டாவது தஸ்பீஹ், மூணாவது இன்னி குன்து மினல் ஸாலிமீன் இஸ்திக்ஃபார். இந்த மூணு சேர்ந்தது. முதலாவது தௌஹீத், முதலாவது தௌஹீத் லா இலாஹ இல்லா அன்த், உன்னை தவிர வேற ஆண்டவனே இல்லை. ரெண்டாவது சுபஹானக், நீ தூய்மையானவன், தஸ்பீஹ், தௌஹீத் தஸ்பீஹ். இந்த ரெண்டோடையும் சுபஹானக் இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் நான் அநியாயக்காரன், யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு யா அல்லாஹ். இது இஸ்திக்ஃபார் வத் தௌபா. இந்த மூணு சேர்ந்ததுதான் இது. அப்ப இந்த மூணும் சேர்ந்து சொல்லுகின்ற இந்த வார்த்தை என்ன செய்யும் ஒரு மனிதனை? அவனை பாதுகாக்கும், அவனுடைய உள்ளத்தில் இருக்கிற கவலைகளை போக்கும், அவனுடைய உள்ளத்துக்கு சந்தோஷத்தை கொண்டு நிரப்பும். தௌஹீதால அல்லாஹ் ஒருமைப்படுத்துவதால கிடைக்கிற இந்த சந்தோஷம்தான் நிலையானது. அதை சொல்லும் பொழுது ஏற்படாத சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்க போகுது. அதை சொல்லும் பொழுது ஏற்படுகின்ற சந்தோஷம் தான் நிலையானது, உண்மையானது, நிரந்தரமானது. லா இலாஹ இல்லா அன்த் சுப்ஹானக். அல்லாஹ் போலும் பொழுது உள்ளத்துல வர சந்தோஷம் தான் நிலையானது, நிரந்தரமானது, அழகானது. இன்னி குந்து மினல் ஸாலிமீன். ஒரு அடியான் என்ன நான் பாவம் செஞ்சிட்டேன் உணர்ற வேளையில அந்த அடியான் மீது அல்லாஹ் எவ்வளவு அன்பு கொள்றான் தெரியுமா? எவ்வளவு இறக்கப்படுறான் தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கையை ஒசத்தும் போது ரப்பனா வலம்னா, நான் எனக்கு அநியாயம் செஞ்சிட்டேன், அவங்களோட முதலாவது வார்த்தை அதுதான், முதலாவது பிரார்த்தனை அதுதான். அப்ப எனவே ஒரு அற்புதமான பிரார்த்தனை இதை நம்ம ஓதி வரணும். இதை ஓதி போட்டு நீங்க ஓதுனா உங்களோட கவலை போக்கப்படும், உங்களோட துன்பம் நீக்கப்படும், பிரச்சனைகள் இல்லாமலாக்கப்படும். நிறைய பேர் நம்மளோட பிரச்சனைகளை அவங்க அவங்க ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் சொல்லிக்கிட்டு போறோம். கவுன்சிலிங்னு சொல்லி பல லட்சம் செலவழிச்சு அங்கங்கேயும் போறோம். கவுன்சிலிங் அங்கங்க போறதை விட இந்த துவாவை நீங்க அல்லாட்ட ஓதிக்கிட்டே இருந்தீங்கன்னா அல்லாஹ் நிச்சயமா நீக்கிடுவான். அந்த நம்பிக்கை வேணும். நாங்க நினைக்கிறோம் என்னன்னா, துவா கேட்டா எங்களுக்கு கிடைக்குமா அப்படி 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 நினைக்கிறதான் பிரச்சனை. என்ற ரப்பு என்னை தருவான்ற நம்பிக்கை இருந்தா அந்த ரப்பு என் மீது இந்த அடியான் இவ்வளவு பற்று உறுதி வச்சிருக்கிறானே, நான் இவனை உடையலுமா, அப்படி விட்டுருவானா, ரப்பு விடுவானா? விடமாட்டான். அப்ப எங்களை நம்பிக்கைக்கு ஏற்ப எங்களுடைய எங்களுடைய இஸ்திஃபார்களுக்கு விடை கிடைக்கும், எங்களுடைய பிரார்த்தனைகளுக்கு விடை கிடைக்கும், எங்களுடைய துஆக்களுக்கு விடை கிடைக்கும். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். யா அல்லாஹ், லா இலாஹ இல்லா அன்த். அப்ப எனவே இந்த துஆவை நாம் அதிகமாக ஓத வேண்டும். இதை ஓதிக்கிட்டே இருந்தால் உள்ளத்தில் இருக்கிற கவலைகள் அப்படியே கண் முன்னால பஞ்சாக பறக்கும், கண் முன்னால பஞ்சாக அது பறந்து கொண்டே இருக்கும். அந்த அளவு ஒரு பலமான ஒரு இஸ்திக்ஃபார் தான் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன்.